செய்தியாளர் சந்திப்பை திறன்பட சமாளிப்பது சீமான் மட்டும்தான். ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கட்சி துவங்கிய நாள் முதல் இன்று வரை செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். செய்தியாளர்களும் தொடர்ச்சியாக சீமானிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருப்பார்கள். சற்றும் சளைக்காமல் சற்றும் ஒதுங்காமல் தொடர்ச்சியாக அதற்கான பதிலை செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறிக்கொண்டே இருப்பார். ஏன் செந்தமிழன் சீமானிடம் மட்டும் எல்லா கேள்விகளும் கேட்கப்படுகின்றன, ஏன் சீமான் அவர்கள் சலிக்காமல் பதில் கூறுகிறார் என்பது குறித்தான காணொளி தான் இந்த காணொளி. செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் உலகில், தமிழ் அரசியல் உலகில் ஏதோ ஒரு பின்புலம் உள்ளதோடு வரவில்லை. அதே நேரத்தில் அரசியல் பின்புலமும் அவருக்கு கிடையாது. மேலும் பெரிய நடிகரும் கிடையாது. இப்படி இருக்க தம்மை மிக பிரம்மாண்டமாக மக்களிடத்தில் காட்ட வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வழி ஊடகம்தான். ஆனால் அந்த ஊடகங்கள் கடந்த 5 ஆண்டு 6 காலமாக தான் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்பெல்லாம் செந்தமிழன் சீமானை அவர்கள் காட்டுவதென்பது வெட்டி ஒட்டி இப்படி தான் காட்டிக் கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு செய்தியை மட்டும்தான் வைரலாக்குவார்கள். மிகப்பெரிய அளவிற்கு அதை மட்டும்தான் பேசுவார்கள். அது மக்களுக்கு உதவுமா உதவாதா என்று கூட அவர்கள் யோசிப்பது கிடையாது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுது தொடர்ச்சியாக இதை போன்று பேட்டிகளை கொடுக்க ஆரம்பித்தாரோ அங்கே ஊடகங்கள் அதிகம் அதிகமாக வர துவங்கினார்கள். எல்லா கேள்விகளையும் சீமான் அவர்களிடம் கேட்பார்கள். அதற்கான பதிலையும் சீமான் அவர்கள் சிறந்த முறையில் கொடுப்பதால் செய்தியாளர்களுக்கே பிடித்து போய் தான் சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்டு அதற்கான விடையை வாங்குகிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. தொடர்ச்சியாக சீமானை தவிர்த்து தமிழ்நாட்டு அரசியலில் எல்லா கேள்விக்குமான பதிலை பிற அரசியல் கட்சி தலைவர்கள் கூறுகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதே நேரத்தில் சீமானை எதிர்க்கும் எதிரிகள் கூட சீமான் அளவிற்கு செய்தியாளர்களை சந்தித்து பேட்டிகளை கொடுக்கின்றார்கள் என்றால் அதுவும் கேள்விக்குறி. ஆனால் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் 2009இலிருந்து தொடர்ச்சியாக இந்த வருடம் 2024 வரை செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர் பேட்டியின் பொழுது செய்தியாளர்கள் கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் தொடர்ச்சியாக சளைக்காமல் பதில் கூறிக்கொண்டே இருக்கின்றார். இப்பொழுதும் கூறிக்கொண்டிருக்கின்றார், எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பார். ஏனென்றால் மனதில் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் தொடர்ச்சியாக உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் மக்களுடனான பயணமும் செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியலில் மேற்கொண்டிருக்கின்றார் என்பதனாலேயே சீமான் அவர்கள் எந்தவித சலனமும் இன்றி செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ச்சியாக மக்களுக்கான குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார், பதிலையும் கூறிக்கொண்டிருக்கின்றார். மேலும் சீமான் அவர்கள் இதை போன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருப்பதால் இதை போன்று பல தலைவர்கள் முயற்சி செய்து தோற்றுதான் போனார்கள். சீமான் அளவிற்கு யாராலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் மிக தெளிவாக, மிக கவனத்தோடு, மிக அதிகாரப்பூர்வமாக பதில்களை கூறியதில்லை.
செந்தமிழன் சீமான் அவர்கள் அதை செய்கிறார் என்றால் சீமான் அவர்கள் மக்களுக்கானவர், மக்கள் அனைவரும் சீமானுக்கானவர்கள். நிச்சயமாக 2026 தேர்தலில் இதை போன்ற செயல்களெல்லாம் சீமான் அவர்களுக்கு வாக்குகளாக மாறி மிகப்பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். நிச்சயமாக 2026 தேர்தல் முடிவின் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் பெரும் படை ஒன்று சட்டமன்றம் நோக்கி செல்லும் வெற்றி வாகை சூடி என்பது நிச்சயமாக நமக்கு அறிந்த ஒரு பேருண்மையாக இருக்கின்றது. யார் யாருக்கோ வாக்கு செலுத்திய தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக சீமான் அவர்களுக்கும் வாக்குகளை செலுத்தி 2026 தேர்தலின் பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. 1-லிருந்து 8% மேலாக வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி 2026 சட்டமன்றத்தில் நுழைவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக மக்கள் அதற்கான ஆதரவை தொடர்ச்சியாக தேர்தலின் பொழுது கொடுத்து கொண்டே இருப்பார்கள். சீமான் கூறிய அந்த 20% வாக்குகள் 2026 தேர்தலில் வரத்தான் போகின்றது. நிச்சயமாக வரும். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.